நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஜூலை மாத ராசி பலன்கள். ஜூலை மாத ராசி பலன்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் மேஷம் முதல் மிதுனம் வரைக்குமான ராசி பலன்கள் போட்டுட்டோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ கடகம் முதல் கன்னி வரைக்கும் இந்த மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம். இந்த மாதம் ரொம்பவே அபூர்வமான மாதம் தான் சொல்லணும். இந்த மாதத்தில் மட்டுமே நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி நடக்கின்றது. சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன். சூரியன் மாதம் மாதம் பெயர்ச்சி ஆகின்றதான். ஆனால் புதன் வக்ரம் ஆகின்றார். இது போன்ற முக்கியமான பெயர்ச்சிகளின் மூலம் இந்த மாதம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் எப்படி இந்த ஜூலை மாதம் இருக்க போகின்றது அப்படிங்கிறத வாங்க பார்த்துடலாம். முதல்ல கடகம் ராசிக்காரர்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். லாபம் அதிகரிக்கும், பொருள் சேர்க்கை ஏற்படும். சுக்கிரனும் குருவும் இணைந்து வேலை இல்லாத கடக ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். உயர்கல்வி படிப்பவர்களுக்கு சிறந்த காலம். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும். ஒரு கூட்டத்தில் பத்து பேர் இருக்கும் போதும் கடக ராசிக்காரர்கள் மட்டும் தனித்துவமாக தெரிவீர்கள் இந்த ஜூலை மாதத்தில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனித்துவம், உங்களுடைய ஆற்றல் அனைத்தும் இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ராசியில் சூரியன் இருப்பதால் மனைவியுடன் பிரச்சனை வரும். கணவனாக இப்போ கடகராசி கணவன் அப்படின்னா மனைவிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கடகராசி மனைவி அப்படின்னா கணவனிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உடன் இருப்பவர்களை மதிக்க வேண்டும். கடகராசிக்காரர்கள் தன்னுடைய வீட்டில் உள்ள அனைவருக்கும் தேவையான முக்கியத்துவத்தை இந்த மாதத்தில் கொடுக்க வேண்டும். குடும்பத்தில் மட்டுமே இந்த மாதம் சற்று சண்டை சச்சரவு ஏற்படும் சூழல் உள்ளது. மற்றபடி தொழில் சிறப்பாக இருக்கிறது, நல்ல லாபம் ஏற்படுகின்றது. இந்த மாதம் நீங்கள் புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்யும் போது மேலும் பல நல்ல பலன்களை அடையலாம். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஏழில் ராகு இருப்பதனால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் ஒரு சின்ன மனஸ்தாபம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது அனைத்துமே இந்த மாதமும் தொடரதான் செய்யும். ஆனால் கணவன் மனைவி விட்டு கொடுத்து கண்டிப்பாக செல்லணும். இது ஒன்றரை வருடம் ஏழில் ராகு இருக்கும் வரை கணவன் மனைவி விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டும். இந்த மாதம் நீங்கள் சுப காரியங்களில் அதிகமாக போய் கலந்து கொள்ளும் போது நல்ல மன மாற்றமும் உடல் சோர்வின்மையும் இருப்பதை காணலாம்.
இந்த மாதம் உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். அதனால் யாராவது கடன் கேட்குறாங்க, இல்லை தெரியாத தொழில், அந்த தொழில் செஞ்சால் நல்ல லாபம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஒருபோதும் உங்கள் கையில் உள்ள பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்தவர்களுக்கு கடன் இந்த ஒரு மாதம் முழுவதும் கொடுக்காதீர்கள். அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் வராது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். பொறுமை தேவைப்படும் மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யும்போது, உங்கள் வீட்டிலேயே நீங்கள் தினமும் அன்றாடம் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுவதை கண் கூட உங்களால் உணர முடியும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தொழில் சிறப்பாக இருக்கும். இழந்த பணம் இருவ இதுவரை நீங்கள் கடன் கொடுத்து இந்த பணம்னா நமக்கு திருப்பி வரவே வராது, அவன் தரவே மாட்டான் அப்படின்னு சொன்ன பணம் கூட கண்டிப்பாக உங்கள் கைக்கு இந்த மாதம் வரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் வேண்டும். உயர் பதவி இந்த மாதம் சற்று தாமதமாகலாம். பேச்சில் கவனம் தேவை. ஒரு வருட காலம் குரு உங்களுக்கு பத்துல இருக்கிறதுனால வேலையில் கட்டாயம் கவனம் வேண்டும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கட்டாயம் கவனம் வேண்டும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான மாதமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, வேலை மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அடுத்த குரு பெயர்ச்சி வரும் வரைக்கும் நீங்கள் வேலை மாற்றத்தை செய்ய வேண்டாம். இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு வேலை செய்யும் இடத்தில் மன அழுத்தம் ஏற்படும். அதனால் பொறுமை தேவை. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிலருக்கு மனை வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். இந்த மாதம் இந்த மாதம் செவ்வாய் உங்களுக்கு நீச்சம் பெறுவதனால் இந்த மாதம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை தரும். இனி வரும் நாட்களில் அடுத்தடுத்த ராசிகளுக்கான பலன்கள் நம்ம சேனலில் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.